தாங்க முடியாத அளவுக்கு மூட்டு வலி, கைவலி, கால் வலின்னு அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்ச தாவரம் இந்த பிரண்டையை பார்க்கும்போதே நம்ம கை கால் எப்படி ஜாயின் ஜாயிண்டா இருக்கோ அதே மாதிரி அமைப்பு தான் இந்த பிரண்டையிலையுமே இருக்கும். இன்னைக்கு மூட்டு வலிக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ற டேப்லெட்ல சிசஸ் குவாட்ராங்குலரிஸ்ங்கிற மூலப்பொருள் அதிகமா இந்த பிரண்டையில தான் இருக்கு. இவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச பிரண்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணலாம்னு வாங்க பாத்துடலாம். பிரண்டையை நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து கட் பண்ண பிரண்டை எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கோங்க. எலும்புக்கு இன்னும் வலு சேர்க்க கருப்புளுந்தும் கடலை பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட காரத்துக்காக வரமிளகா, மிளகு, சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரொம்ப சத்தான கருவேப்பிள்ளை, வெள்ளை எள்ளு, பூண்டு, புளி இது எல்லாத்தையும் வறுத்தரைச்சிங்கன்னா நம்மளோட பிரண்டை பொடி ரெடி. இந்த பொடியை தோசை மாவுல கலந்து தோசையா சுட்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதத்துல பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு மாசம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே உங்க மூட்டு வலி, கைவலி, கால் வலி எல்லாம் காணாம போயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எங்களோட பிரண்டை பொடி வேணும்னா வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.